அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்று நீ இந்த வார்த்தையை வாசிக்கிறாய் என்றால் அது சும்மா சம்பவம் அல்ல. இயேசு உன்னிடம் பேச விரும்புகிறார். நீ இப்போது எந்த நிலையிலிருந்தாலும் ஒரு உண்மையை முதலில் தெரிந்து கொள். நீ தனியாக இல்லை. இயேசு உன் அருகில்தான் இருக்கிறார். நீ மனிதர்களால் புரியப்படாமல் தனிமையாக உணர்ந்த நாட்கள் உண்டு. உள்ளுக்குள் நிறைய சொல்ல நினைத்து யாரிடமும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருந்த நேரங்கள் உண்டு. ஆனால் இயேசு சொல்கிறார், நான் உன்னை விட்டு தூரமாக இல்லை, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். இயேசு அருகில் இருக்கிறார், நீ உணராவிட்டாலும். பலர் கேட்கிறார்கள், இயேசு உண்மையிலே எனக்கு அருகிலாயிருக்கிறார்? அப்படியிருந்தா ஏன் இத்தனை பிரச்சனைகள்? சகோதரனே, இயேசு அருகில் இருப்பது பிரச்சனைகள் இல்லாமலிருக்கும் என்று அர்த்தம் இல்லை. பிரச்சனைகளுக்குள் கூட நீ தனியாக இல்லாதபடி உன்னோடு இருப்பதே இயேசுவின் அருகாமை. சீடர்கள் படகில் இருந்தார்கள். புயல் வந்தது. அவர்கள் பயந்தார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? புயல் வந்தபோதும் இயேசு அதே படகில்தான் இருந்தார். இன்று உன் வாழ்க்கை படகிலும் புயல் அடிக்கலாம். ஆனால் இயேசு அந்த படகை விட்டு இறங்கவில்லை. கண்ணீரோடு இருந்தபோதும் இயேசு அருகில். மார்த்தா, மரியாள் இருவரும் இயேசுவை நேசித்தவர்கள். லாசரு மரணமடைந்தபோது அவர்கள் கேள்வி கேட்டார்கள், கர்த்தாவே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே? இந்த கேள்வி இன்று உன் உள்ளத்திலும் இருக்கலாம். இயேசுவே, நீர் எனக்கு அருகில் இருந்திருந்தால் இந்த வலி வந்திருக்காதே. ஆனால் கவனியுங்கள், இயேசு தாமதமாக வந்தாலும் அவர் அருகில் வந்தார். அவர் மரியாளோடு அழுதார். அவர்களின் கண்ணீரை அலட்சியம் செய்யவில்லை. இயேசு அருகில் இருப்பதின் முக்கிய அடையாளம் இதுதான். அவர் உன் கண்ணீரை தவிர்க்க மாட்டார். அவர் உன்னோடு அழுவார். மனிதர்கள் விலகிய போது இயேசு அருகில். மனிதர்கள் ஒரு காலம் அருகில் இருப்பார்கள், பிறகு விலகிவிடுவார்கள். உறவுகள் உடையும், நண்பர்கள் மாறுவார்கள், நம்பியவர்கள் துரோகம் செய்வார்கள். ஆனால் இயேசு சொல்கிறார், என்னை நம்பினவன் ஒருபோதும் தனியாக விடப்பட மாட்டான். பேதுரு இயேசுவை மூன்று முறை மறுத்தான். அனைவரும் இயேசுவை விட்டு ஓடினார்கள். ஆனால் உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு தேடிப்போனது யாரை? மறுத்த பேதுருவைத்தான். இதுதான் இயேசு அருகில் இருப்பதின் அழகான சாட்சி. நீ பலவீனமாக இருந்தாலும் இயேசு அருகில். நீ நினைக்கலாம், நான் சரியான கிறிஸ்தவன் இல்ல, நான் பலவீனமானவன், நான் விழுந்துவிட்டேன். சகோதரனே, இயேசு அருகில் இருப்பது நீ பரிபூரணமாக இருப்பதால் அல்ல. நீ பலவீனமாக இருக்கும்போது உன்னை தூக்கவே.
இயேசு அருகில் வருகிறார். பெண்மணி விபச்சாரத்தில் பிடிபட்டாள். அனைவரும் கல்லெறிய தயாராக இருந்தார்கள். ஆனால் இயேசு அருகில் வந்தார். அவளை தண்டிக்கவில்லை, விடுதலை செய்தார். இன்று உன் குற்ற உணர்வுக்கு இயேசு அருகில் வந்து மன்னிப்பை வழங்குகிறார். பயத்தின் நேரத்தில் இயேசு அருகில். பயம் என்பது மனிதனை தனிமைப்படுத்தும் ஒரு உணர்வு. நீ பயந்தால் நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்க வைக்கும். ஆனால் இயேசு சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பேதுரு கடலில் நடந்தான். காற்றைப் பார்த்ததும் மூழ்க ஆரம்பித்தான். அந்த நேரத்தில் இயேசு தூரத்தில் நின்று பார்க்கவில்லை. உடனே அருகில் வந்து அவனை பிடித்தார். நீ இப்போது மூழ்கிக் கொண்டிருக்கலாம், ஆனால் இயேசு உன் கையை பிடிக்க அருகில்தான் இருக்கிறார். ஜெபத்தில் மௌனம் இருந்தாலும் இயேசு அருகில். பலர் சொல்கிறார்கள், நான் ஜெபிக்கிறேன், ஆனா பதில் இல்லை. மௌனம் வந்தால் இயேசு தூரமாக இருக்கிறார் என்று நினைக்காதே. இயேசுவின் மௌனம் அவரின் அல்ல, அது தயாரிப்பு. யோசேப்பின் வாழ்க்கையில் பல வருடங்கள் தேவன் மௌனமாக இருந்தார். ஆனால் ஒவ்வொரு நாளும் இயேசு யோசேப்புக்கு அருகில்தான் இருந்தார். உடைந்த உள்ளத்தில் இயேசு அருகில். உடைந்த உள்ளம் தேவனுக்கு அதிகம் அருகிலான இடம். இயேசு சுகமுள்ள இடத்தை விட உடைந்த இடத்துக்குத்தான் அதிகம் அருகில் வருகிறார். இன்று உன் உள்ளம் உடைந்திருந்தால் அது இயேசு உனக்கு மிக அருகில் இருக்கிறதற்கான அடையாளம். எதிர்காலம் தெரியாத போது இயேசு அருகில். என் நாளை என்ன ஆகும் என்று நீ பயப்படலாம். ஆனால் இயேசு உன் நாளையிலும் அருகில்தான் இருக்கிறார். நீ இன்னும் போகவில்லாத நாளையிலும் இயேசு ஏற்கனவே இருக்கிறார். இயேசு அருகில் இருந்தால் மாற்றம் நிச்சயம். இயேசு அருகில் இருந்தால் கண்ணீர் நீடிக்காது, பயம் ஆளாது. தோல்வி இறுதி அல்ல, அவர் அருகாமை மாற்றத்தை உருவாக்கும். விசுவாச அறிவிப்பு. இன்று விசுவாசத்தோடு அறிவி, நான் தனியாக இல்லை. இயேசு எனக்கு அருகில், என் கண்ணீரைக் காண்கிறார். என் வாழ்க்கை மாறப்போகிறது. இயேசு உன்னை பார்த்து சொல்கிறார், நீ என்னை காணவில்லை என்று நினைத்தாய், ஆனால் நான் உன்னை விட்டு ஓர் அடியும் விலகவில்லை. இயேசு அருகில், இன்று, இப்போதே, என்றைக்கும். ஜெபம். அன்பும் கிருபையும் நிறைந்த இயேசுவே, இந்த நேரத்தில் உன் சந்நிதியில் எங்களை அமைதியாக கொண்டு வருகிறோம். நாங்கள் பல நேரங்களில் தனியாக இருப்பது போல உணர்ந்த தருணங்கள் உண்டு. ஆனால் இன்று நீ எங்களை நினைவூட்டுகிறாய், நாங்கள் தனியாக இல்லை, நீ எங்களின் அருகில்தான் இருக்கிறாய். கர்த்தாவே, எங்களுக்குள் சொல்ல முடியாத வலிகளையும் கண்ணீரையும் நீ அறிந்திருக்கிறாய். இரவுகளில் யாருக்கும் தெரியாமல் நாங்கள் அழுத அழுகுரல்களை நீ கேட்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் எங்கள் அருகில் வந்து எங்களை அணைத்து ஆறுதல் கொடு இயேசுவே. மனிதர்கள் விலகிய தருணங்களில், நம்பியவர்கள் புரியாத நேரங்களில் உன் அருகாமை எங்களுக்கு போதுமானதாக இருக்க எங்களை பலப்படுத்து. நீ ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டாய் என்ற உன் வாக்குத்தத்தத்தை எங்கள் உள்ளத்தில் உறுதியாக பதியச் செய். கர்த்தாவே, பயத்தால் நாங்கள் தளர்ந்த இடங்களில் உன் சமாதானத்தை ஊற்று. எதிர்காலம் தெரியாமல் நாங்கள் கலங்கிய தருணங்களில் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உன் வார்த்தையை எங்கள் ஆவிக்குள் பேசு. உடைந்த உள்ளங்களை நீ அருகில் வந்து சுகமாக்குவாய் என்று நாங்கள் நம்புகிறோம். பலவீனமான நேரங்களில் எங்களை தூக்கி நிறுத்தி மீண்டும் விசுவாசத்தில் நடக்க உதவி செய் இயேசுவே. இந்த ஜெபத்தை செய்கிற ஒவ்வொருவரின் வீட்டிலும் வேலைகளிலும் உள்ளங்களிலும் உன் அருகாமையின் அமைதி நிறைந்திருக்கச் செய். எங்கள் கண்ணீரை சந்தோஷமாக மாற்றும் வல்லமையுள்ள தேவனே, இன்று எங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஆரம்பி. நீ அருகில் இருக்கிறாய் என்ற ஒரே நம்பிக்கை எங்களுக்கு போதும் இயேசுவே. இந்த ஜெபத்தை உயிருள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.